வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை, செங்கோட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 5 இல்லை 6 கிலோமீட்டர் இருக்கும் பூலாங்குடியிருப்பு. இந்த பூலாங்குடியிருப்புலேயே ஒரு 700 தென்னை மரம், ஒரு 400 மாமரம், ஒரு 20 பலா மரத்தோட ஒரு கிணறு, 5 போர் ஃப்ரீ சர்வீஸோட ஒரு சூப்பரான செழிப்பான தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக புதுசாக வர 4 வழிச்சாலைக்கு பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக 4 வழிச்சாலை 50 மீட்டர் தான் இருக்கும் இந்த இடத்துல இருந்து. ஆல்ரெடி ரோடை எடுத்துட்டாங்க. அது போக இந்த இடத்த ஒட்டியே வந்துடும். ஃபியூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான தோப்பு. 4 வழிச்சாலை பக்கத்துலேயே வரும். கரெக்டாக செங்கோட்டையிலேருந்து புளியரை போகிற மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்துடும். பாதை சூப்பராக இருக்குது. 20 அடி பாதை, நேராக கார் உள்ளே போயிடும். கிணறு சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமுமே குளம் இருக்குது. மேல் பக்கமும் குளம் இருக்குது, கீழ் பக்கமும் குளம் இருக்குது. கூடயே ஒரு சின்ன குளத்துலேருந்து வர ஓடை வருது. அதனால் தண்ணி பிரச்சனையே கிடையாது. ஒரு செழிப்பான இடம். மொத்தம் 15 ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு 3 ஏக்கரு காலியாக விட்டுருக்காங்க. இடையில ஊடு பயிராக கீரை, கொத்தமல்லி, மிளகா இப்படி பயிரிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது தோப்பு, நல்ல செழிப்பாக இருக்குது. மாமரம் 400 மரம் இருக்குது. 400மே வெரைட்டியாக இருக்குது. அதுபோக ஒரு 10 மாடு வளர்க்க மாதிரி ஒரு பண்ணை, காவலாளி தங்குற மாதிரி ஒரு ஷெட்டு, அதுக்கப்புறம் வீக்கெண்டில் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூலோட ஒரு சூப்பரான தோப்பு. சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாமே செட்டிங் சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நேராக காரு உள்ளே போயிடும். ஒரு நல்ல செழிப்பான தோப்பு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோ எடுக்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. தோப்பாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். ஏன்னா எல்லா செட்டிங்குமே இருக்குது. ஒரு மாடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம். அது போக வந்தால் போனால் தங்கிக்கலாம். குடும்பத்தோட வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈல்டுக்கு தென்னை இருக்குது, மாமரம் இருக்குது, நல்ல ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. தென்னை 45 நாளைக்கு ஒருக்கா காய் வெட்டுது. மாவு வருஷத்துக்கு 2 தடவை காய்க்குது. நல்ல ஈல்டு கொடுக்கும். நெல்லி மரமும் இருக்குது, ஆம்லா, அதுவும் நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும். நல்ல சூப்பரான கிணறு, செழிப்பாக இருக்குது கிணறு. தண்ணியே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. பம்பு செட்டு கிணறோடு இருக்குது. நீங்கள் வீக்கெண்டில் குழந்தைகளோட குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சூப்பரான இடம். தோப்புனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது தோப்பு. கிணறு தான் வேறு லெவலில் இருக்குது. எப்படிலாம் கிணறு வந்து சீக்கிரத்தில் அமையாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. 5 போர் இருக்குது. 5 போரையுமே தண்ணியை உள்ளே விட்டுருக்குறாங்க. கோடை காலங்களில் மட்டும் அந்த போரை உள்ளே விட்டுருக்காங்க. மற்றபடி தண்ணி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ரெண்டு பக்கமே உங்களுக்கு குளம் இருக்குது.
பூலாங்குடியிருப்பு பண்பொழி பக்கத்தில் வரும். பண்பொழி திருமலை கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் 2.5 கிலோமீட்டருக்குள்ளே வரும். நீங்கள் ரெண்டு வழியாகவும் வந்துடலாம். தென்காசிலேருந்து பம்புளி வழியாகவும் இந்த தோப்புக்கு வந்துடலாம். செங்கோட்டையிலேருந்து புளியரபுரம் ரோட்டு வழியாகவும் இந்த தோப்புக்கு வந்துடலாம். தென்னை மரங்கள் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. நம்ம எடுத்து பராமரிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே சின்ன மரங்கள் தான். எல்லாம் 10 வருஷம் 12 வருஷம் மரங்கள் தான். ஊடு பயிராக மாட்டுக்கு தட்டை போட்டிருக்காங்க. மாமரம் எல்லா வெரைட்டியுமே இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஈல்டு கொடுக்கக்கூடிய மரம் இது எல்லாமே. உரம் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்தை அப்படியே இதில் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் மண் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல சத்துள்ள மண்ணாக இருக்குது. நீங்கள் என்ன போட்டாலும் விளையும். கீரை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி கொத்தமல்லி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பச்சை மிளகா போட்டிருந்தாங்க போன தடவை போகும்போது. பம்பு செட்டு குடும்பத்தோட பிள்ளைங்க கூட என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம். ஊட எல்லா மரமே வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான மரங்களும் வச்சுருக்காங்க. இது சீனி பலா, கறிக்கு இந்த பலா யூஸ் பண்ணிக்கலாம். தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம் எல்லாருக்குமே. அதுபோக சப்போட்டா மரம் இருக்குது, சீத்தா மரம் இருக்குது, மாதுளை இருக்குது. இப்படி வீட்டுக்கு தேவையான மரங்களும் நிறைய வச்சுருக்கிறாங்க. உள்ள சொந்தமாக வச்சுருக்கிறதுனால நல்ல செழிப்பாக வச்சுருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு ஃபேமிலியை காவலுக்கு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம், அவங்களே வச்சுக்கலாம். ஒரு 10 மாடு வளர்க்குற மாதிரி பண்ணேன். இந்த மாட்டு சாணத்தை அவங்க உரமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா செட்டிங்கும் இருக்குது. நீங்கள் தோப்பு வாங்கினா நம்ம இப்படிலாம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த எல்லா செட்டிங்குமே இதில் அப்படியே இருக்குது. நீங்கள் அப்படியே வாங்கி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸுக்கு காவலாளி இருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. சூப்பராக பண்ணிக்கிடுவாங்க, அவங்களே பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா அதனால தான் மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குது பார்க்க. மாம்பழம் வெரைட்டி பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியும் இருக்குது. மாம்பழங்களின் ராணி இது அல்போன்சா, இதுதான் அது. இந்த மரங்களுமே கிட்டத்தட்ட ஒரு 10 மரங்களுக்கு மேலே இருக்குது. அதுபோக பங்கனப்பள்ளி, கலரு, நீலம், கருநீலம், இப்படி எல்லா வகை மாமரமும் இருக்குது. போர் 5ல் ஒரு போர் இது. மாம்பழ சீசன் அப்படிங்கிறதுனால எல்லா மரமே நல்லா காய்ச்சிருக்கு. நல்ல சுத்தமான செம்மண் பூமி. உங்களுக்கு தண்ணியும் நல்லாயிருக்கும். செம்மண் பூமியில் என்ன போட்டாலும் விளையும். ஊடு பயிராக நீங்கள் என்னன்னாலும் போட்டுக்கலாம் தேவைனா. இல்லை இதை அப்படியே கண்டினியூ பண்ணனால ஒரு பெரிய நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு தோப்பு தோப்பாக இருக்கும், முதலீட்டுக்கு முதலாளியாக இருக்கும். எரு மாட்டுச்சாணம் அப்படியே கொட்டி வச்சு அதை அப்படியே உரமாக அவங்களே யூஸ் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். தோப்பு நல்ல செழிப்பாக இருக்கும். இயற்கை உரம்.
பருவம் இல்லை அப்படிங்கிறதுனால உழுது போடாமல் வச்சுருக்காங்க. இல்லைனா கரெக்டாக 2 மாதம் இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்கா உழுது போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மரத்திலே பழம் பழுத்து கிடக்கு. அந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குது. கலர் பழம் இது. நல்லா செழிப்பாக காய்ச்சி கிடக்கு. நான் இயற்கை உரம் யூஸ் பண்ணுறதுனால நல்லா செழிப்பாக இருக்குது. உள்ளே வந்தாலே மன அமைதியாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இதெல்லாம் ரசிக்கும் போது அவ்வளோ நல்லா இருக்குது. கோழி, வாத்து, மாடு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, மன நிம்மதியாக இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போது, அந்த ஆடு மாடுகளை பார்க்கும்போது வாழ்ந்தா இப்படி வாழணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. மரமே தாங்காது, அந்த அளவுக்கு காய்ச்சி கிடக்கு. கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமே பைப் பதிச்சு வச்சுருக்காங்க. மாமரங்களுக்கும் நெல்லி மரங்களுக்கும் இப்போதைக்கும் தண்ணி தேவை கிடையாது. எல்லாமே பெரிய மரங்களாயிட்டு ஒரு 20 பலா மரம் இருக்குது. பலா மரமும் நல்லா காய்ச்சி கிடக்கு. ஒரு ஸ்விம்மிங் பூலு கெட்டி வச்சுருக்காங்க, அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நம்ம எடுத்து ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணிவிட்டு தண்ணியை போட்டிங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ஒரு சந்தோஷமாக குளித்து என்ஜாய் பண்ணலாம். 4 வழிச்சாலை பக்கத்தில் இருக்குது. பட்ஜெட்டும் பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது. இதில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் தேவைன்னா 1 ஏக்கராக கூட பிரித்து வாங்கிக்கலாம். கொடுக்குறாங்க, அவங்களே கொடுக்குறாங்க. ஒரு பாதை போட்டு 1 ஏக்கர் 2 ஏக்கரமாக கொடுக்குறாங்க. 2 ஏக்கர் வாங்கினீங்கன்னா ஒரு போர் கொடுத்துருவாங்க. 1 ஏக்கர் வாங்கினீங்கன்னா நீங்கள் தான் போர் போட்டுக்கணும், சர்வீஸ் நீங்கள் தான் எடுத்துக்கணும். 1 ஏக்கராக எடுத்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 20 மாமரமும் ஒரு 5 தென்னை மரம் இல்லை 5 நெல்லி மரம் இப்படி சேர்ந்து ஒரு 30 மரங்களாக கிடைக்கும். ஈல்டுக்கு நல்ல ஒரு சூப்பரான தோப்பு. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு வீடு கட்டிட்டிங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தோப்பு வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான தோப்பு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். நீங்கள் ஒரு 5 ஏக்கர்லேருந்து 10 ஏக்கருக்குள்ளே எடுத்தீங்கன்னா கிணறு கொடுப்பாங்க. 5 ஏக்கர் கீழே எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக போர் தான் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.